ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அல்பட்ரோஸ் அல்லது அண்டரண்டப் பறவை தென்முனை பெருங்கடலிலும் அண்டார்டிக் பெருங்கடலிலும் வட பசிபிக் பெருங்கடலிலும் காணப்படும் கடற்பறவையினமாகும். இவை பெரும்பாலும் வெண்ணிறக் கழுத்தும் பெரிய அலகும் மிகப்பெரிய இறக்கை விரிப்பளவும் கொண்டவை. சதை இணைப்புள்ள கால் அடிகள் கொண்டவை. இப்பறவையினம் இன்று உயிர் வாழும் பறவையினங்களிலேயே மிகப்பெரியவைகளின் ஒன்றாகும். இவ்வினத்தின் உயிரியல் வகைப்பாட்டுப் பெயர் டயோமிடெய்டே என்பதாகும். இவ்வினத்தில் இருபத்தி ஒரு வகையான உள்ளினங்கள் உள்ளன. ஆனால் அவற்றுள் பத்தொன்பது இனங்கள் மிக அருகிய உயிரினப் பட்டியலில் உள்ளன. பெரும் வெண் ஆல்பட்ரோஸ் என்னும் பறவையின் இறக்கை விரிப்பளவு இன்றுள்ள பறவைகள் யாவற்றினும் மிக நீளமானது. ஆல்பட்ரோஸ் என்பது ஆல்பட்ரோஸ் குடும்பத்தைச் சார்ந்த பெரிய கடற்பறவைகளுக்கு வழங்கப்படும் பொதுப் பெயராகும். இவற்றின் பாதங்கள் வாத்தின் பாதங்கள் போல் தோற்றமளித்தாலும் அவை வலிமையானவை. இவற்றின் சிறகுகள் ஒல்லியாகவும் நீளமாகவும் இருக்கும். இதுவரை பதிமூன்று வகையான பறவைகள் ஆல்பட்ரோஸ் குடும்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது பசிபிக் பெருங்கடலில் மட்டுமே இருக்கும் பறவையாகும். இவை நீரில் வாழும் கணவாய், மீன், இறால் முதலியவற்றை உணவாக உட்கொள்ளுகின்றன. கடலில் வாழும் சிறிய மிருகங்களையும் ஹட்டில் மீன் போன்ற மீன்களையும் கப்பல்களிலிருந்து கொட்டப்படும் உணவுப் பொருட்களையும் உண்ணும். இவை தனது இனப்பெருக்கக் காலத்தில் தனது கூடுகளை கடற்கரையில் அமைத்துக் கொள்ளும். ஆல்பட்ரோஸ் பறவைகள் மிகத் திறனுடன் காற்றோட்ட வேறுபாடுகளை பயன்படுத்தி அதிக அலுப்பின்றி வெகு தொலைவு பறக்க வல்லவை. ஆல்பட்ரோஸ் பறவைகள் கடலிடையே உள்ள சிறு தீவுகளில் பெருங்கூட்டமாக வாழ்கின்றன. ஆல்பட்ரோஸ் பறவைகள் இணையாக வாழ்நாள் முழுவதும் ஒன்றாகவே இணை பிரியாமல் வாழ்கின்றன. இனப்பெருக்கக் காலங்களில் ஒரு முறைக்கு ஒரு முட்டைதான் இடுகின்றன. அல்பட்ரோஸ்கள் கடலின் மீது அங்கும் இங்குமாக பறந்து கொண்டு இருக்கும். தண்ணீரில் மிதந்து கொண்டே உறங்கவும் செய்யும். இவை மனிதர்களைக் கண்டு பயப்படுவதில்லை. இவை இராணுவ முகாம்களுக்கு அருகில் கூடு கட்டினால் வானூர்திகளுக்கு இடையே பறந்து செல்லும். இவை கப்பல்களை பின்தொடர்ந்து செல்லும். அல்பட்ரோஸ்களை கொன்றால் கெட்டவை நேரிடும் என்றோர் மூட நம்பிக்கை கப்பல் மாலுமிகளிடையே உள்ளது. நன்றி.
Völlig absurd, aber jetzt ist mir gar nicht so. Völlig absurd, aber jetzt ist mir gar nicht so.